பெருமானுக்கு மூசிக வாகனம் எடுத்துடுறேன்.
வாகனம்
அந்த விநாயக பெருமானுக்கு வெப்பத்தை தணிக்கக்கூடியது எது அப்படின்னு சொன்னது சிறந்தது இந்த அருகம்புல்லு. சரிங்களா? நீங்க சொன்னதெல்லாம் சரிதான்.
இருங்க, அப்படி சொல்றீங்களே, இப்ப நீங்க இங்க என்ன பண்றீங்க?
நானா இந்த இடத்துல நின்னுட்டு இருக்கேன், காவல் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
காவல் பண்றீங்க.
ஆமா,
இப்ப காவல் யாருக்காக பண்றீங்க?
முருகனுக்காக.
முருகனுக்காக காவல் பண்றீங்க. இப்ப முருகனுக்காக காவல் பண்றீங்கன்னா முருகனுமே உஷ்டமா வந்தவர். ஏன் அவருக்கு நீங்க அருகம்புல் உதைக்க முடியாது? ஏன் திணை உதைச்சீங்க? உங்க பேச்சுப்படி வர்றீங்க. இப்ப நீங்க தான் சொன்னீங்க உஷ்டம் எல்லாத்தையுமே தனிச்சிரும்னு சொன்னீங்க. தனிச்ச நீங்க ஏங்க திணை விதைச்சீங்க? அருகம்புல் விதைச்சு முருகனுக்கு அருகம்புல சாத்த வேண்டியதானே, ஏன் திணை விதைச்சீங்க? அப்படி ஒரு கணக்கு இருக்குங்க. வாங்க, யார்கிட்ட பேசுறோம்? அதைத்தான் நான் சொன்னேன், சபையிலிருந்து பேசு.
இல்ல நீங்க சொல்றீங்க இப்ப பாருங்க, உங்களுக்கு அந்த ஆணவம் போல பத்தியெல்லாம் இந்த ஆணவமே இருக்கக்கூடாது. சரி, முருகனுக்கு ஏன் அருகம்புல விதைச்சிருக்க வேண்டியதானே? அருகம்புல் வந்து விதையால விதைச்சு உருவாகிறது கிடையாது சாமி, தன்னாலே உருவாக்கப்படுறது. சரிங்களா? நாங்க ஏன் திணையை விதைச்சிருக்கோம் அப்படின்னா அதுலயே நீங்க புரிஞ்சுக்கணும். விநாயகருக்கு இயற்கையிலேயே அவர் வந்து என்னென்ன உருவத்துல எப்படி எப்படி தோற்றுவிக்கப்பட்டவர் அப்படின்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்வதி குளிக்க போகும்போது தன்னுடைய மஞ்சளையும் குங்குமத்தையும் எடுத்து சந்தனத்தையும் எடுத்து கொண்டு வந்து உருண்டையா உருட்டி அப்படி பிள்ளையாரா பிடிச்சு வந்தது ஒரு விநாயக பெருமான். அவருக்கு பிள்ளையாருன்னு பேரு. அதே சிவபெருமானும் பார்வதி திருமணம் முடிச்சு உல்லாசமா அப்படியே எல்லா உலகத்தையும் சுத்திக்கிட்டு இருக்கும்போது அப்ப பாருங்களேன், அழகான தேரை பாருங்க. ஒவ்வொரு தேரை, ஒவ்வொரு ஊர்ல இருக்கிற தேரை பாருங்களேன், 64 கலைகளும் அதுல இருக்கும். 64 கலைகளும் என்ன சாதாரண கலைகளா? காமக்கலைகள். அப்ப அதை பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேத்துக்கும் பார்வதிக்கு சிவபெருமானுக்கு ஒரு எண்ணம் வந்தது, பரவாயில்லையே, பெரிய மிருகங்கள் ரெண்டு புணர்வு போது போல அங்க இருந்தது. அதை பார்த்த உடனே இவங்களுக்கு ஆசை வந்தது. இப்ப இரண்டு பேரும் சேர்ந்து புணரும் பொழுது அங்க ஒரு அழகான குழந்தையா பிறந்தாங்க. அவருக்கு ஒரு பேரு விநாயகர்னு பேரு. ஏன் தலை துண்டிக்கப்பட்டது, அங்க வந்தது யாரு, யாருடைய பார்வைப்பட்டது அப்படின்றது ஒரு விஷயம். இப்ப நீங்க சொன்னீங்களே பாருங்க, அனலாசுரனாகப்பட்டவரை எடுத்து முழுங்குன உடனே உடம்பெல்லாம் வெப்பமாயிருச்சு. இந்த வெப்பமா இருந்ததுல எல்லாமே கொண்டு வந்து அபிஷேகம் செய்யறாங்க, இந்த வெப்பம் தணியவில்லை. கடைசியில அருகம்புள்ள கொண்டு வந்து தலையில வைக்கும் போதுதான் வெப்பம் குறைந்தது. அது மாதிரி முருகப்பெருமான் யாரையும் எடுத்து முழுங்கல. முருகப்பெருமான் யாரையும் எடுத்து முழுங்கல. அவர் இயற்கையிலேயே சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தீப்பொறியாக தோற்றுவிக்கப்பட்டவர். அவருக்கு நாங்க என்ன பண்றோம் தெரியுமா? நாங்க என்ன பண்றோம், அது நான் என்ன பண்றேன் அப்படின்னா, திணை விதைத்து இந்த திணையை மாவாக செய்து இந்த மாவை கொண்டு போய் நாங்க அவருக்கு கொடுப்போம்.
கொடுப்போம்னா இப்படி அபிஷேகம் பண்ணுவீங்களா?
அதான் அவருக்கு படைக்கிறதா தேனு திணையுமா அவருக்கு பார்த்தீங்களா?
இல்ல
அதையும் கொடுப்போம், இதையும் அபிஷேகம் பண்ணுவோம். என்ன காரணம்?
ஆக
ரெண்டு விதத்துல ஒரு மனுஷனுடைய உடம்ப குளிர வைக்கலாம். ஆனா முருகனுடைய தன்மை என்ன, முருகனுடைய என்ன விஷயத்தை சேர்ந்தவர், கணபதி என்ன விஷயத்தை சேர்ந்தவர், சிவனாகப்பட்டவர் என்ன விஷயத்தை சேர்ந்தவர் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மலைகள் இருக்கு, ஒவ்வொரு பூக்கள் இருக்கு, ஒவ்வொரு நதி இருக்கு. தெரியுங்களா? நீரின்றி அமையாத உலகு அப்படின்னு எந்தெந்த தெய்வம் நம்ம எல்லாமே சொல்றோம். ஆனா எந்தெந்த தெய்வங்களுக்கு என்னென்ன நீர் உகந்தது அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. முருகனுக்கு நாங்க இதைத்தான் செய்ய முடியும். சரிங்களா? நான் சாதாரண காட்டுக்குள்ள இருக்கிற பெண்ணு, இங்க விதைய திணைய விதைச்சிருக்கேன், திணைய விதைச்சு நான் அவருக்கு அபிஷேகம் பண்றேன்.
ஏங்க,
நான் செஞ்சாதான் அவர் ஏத்துக்குவாரு. இது வேற யாராலையும் செய்ய முடியாது.
ஆக நீங்க சொன்னது போல அவர் சூடா இருக்காரு. சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து நெருப்பு வடிவமாக வந்தவர் அவர் சூடாக இருக்காரு. நீங்க இந்த இடத்துல கார்த்திகேயனோட சூட தணிக்கிறதுக்காக நீங்க வந்திருக்கீங்க, அதானே?
இதெல்லாம் இப்படி பேசணும்னா அவங்களெல்லாம் விட்டாதாரு வீட்டுல வைக்கலாமா?
என்னங்க நீங்க அது நீங்க தானே சொன்னீங்க, யாராலும் அவரை ஒண்ணும் பண்ண முடியாது, நான் தான் அவரை இது பண்ண முடியும். அப்ப நீங்க கார்த்திகேயனோட சூட தணிக்கிறதுக்காக வந்திருக்கீங்க, அப்படித்தானே?
கிடையாதுங்க. இவன் பாருங்க, என்னை பேச வைக்கிற பத்தியலா, பேச வைக்கிறீங்க பாத்தீங்களா?
இல்ல பேசுங்க, பேசுறதுக்கு தானே வந்திருக்கோம். எங்க ஊருக்காசு சும்மாவா கிடக்கு?
ஏங்க அது பேசலாமுங்க, ஆனா தர இருங்க பேசலாம், ஆனா தர இருங்க கிடையாதே.
பேசுங்க. அப்ப ஊரை ஏமாத்த மாட்டீங்களா?
நான் அவ்வளவு நேரம் என்ன பேசுறீங்க அப்படின்னு அது எடுத்து காட்டும்.
இல்ல தம்பின்னு பேச வர மாட்டீங்களா?
அநாகரிகமா என்னை பேச வச்சிடாதீங்கன்னு சொல்றேன். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்களேன், முருகனாகப்பட்டவன் இயற்கையிலே வெப்பத்தன்மை உள்ளவதான் இல்லைன்னு சொல்லல.
ஆமாங்க.
அவர் உடம்பு உக்கிரமா இருக்கு, மனசு உக்கிரமா இருக்கு. அவருடைய வெப்பத்தை தணிக்க நீங்க ஏன் இதை நினைக்கிறீங்க? இதை ஏன் சொல்லணும்?
நீங்க சொல்றதுனால தானே நான் கேட்கிறேன்.
நேர்மையா ஒரு நல்ல கருத்தை சொல்ல வேண்டியதானையா? இதை நான் கேட்கிறேன்.
அதுதான் நான் என்ன கேட்டேன், சூடா தண்ணிக்க தானமா வந்திருக்கேன்னு கேட்டேன்.
ஏறுங்க, உங்க அம்மா சரஸ்வதி எல்லாருடைய நாவலையும் இருக்கிற, அதனாலதான் அவளுக்கு நாவுக்கரசின்னு பேரு.
சரிங்க.
அப்படி நாவுக்கரசின்னு உங்க அம்மா கலைவாணிக்கு பேரு. அப்பேற்பட்ட கலைவாணியாகப்பட்டவள் ஹயக்ரீவர்.
ஆனா அந்த கலைவாணிக்கே குருநாதர் யாரு? ஹயகிரீவர்.
சரிடா?
அந்த ஹயகிரீவருக்கு குருநாதர்
அவ அப்படி நடந்து வரும் பொழுது பாரியா கலைவாணி நாரதருடைய தாய் பாருங்கய்யா, நாரதருடைய தாய் எவ்வளவு அழகா போறாங்க, அமைதியா போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கோவம் வராது. வேறு நாரதர் ஊரே சுத்துது, அடங்காத பிள்ளை, அவங்க ஆத்தா போகுது பாரு மாடு மாதிரி அப்படின்னா ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். சரிங்களா? அப்ப அந்த வார்த்தை மனசுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். இப்ப நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, முருகப்பெருமான் வெப்பத்துல உள்ளவதான் நீங்க சொல்றது சரிதான். ஆனால் வெப்பத்தை தணிக்கன்னு சொன்னா என்ன, அது என்ன சூட்டை தணிக்க? ஏங்க நான் கேட்கிறேன், அப்புறம் நான் பேசுறேன் அப்படிதான் பேசணும். உடம்புல உள்ள வெப்பத்துக்கும் சூடுக்கும் சம்பந்தம் இருக்கு. உங்களுக்கு சந்தேகம் உங்களுக்கு தெரியாதா?
சொல்லுங்க சொல்லுங்க. ஏங்க இருங்க, என்ன காரணம் கேளுவா?
உடம்புல உள்ள வெப்பம் தலையோட குளிச்சா போகும்.
ஒருத்தனுக்கு பதவின்ற ஒண்ணு தரும்போது பல சோதனைகள்லாம் தரோம் இல்லையா? அது போல இன்னைக்கு உங்களுக்கு சோதனை.
ஆனா நீங்க தான் இருக்கீங்க பாருங்க, என்ன பேசக்கூடாதோ அதை பூரா பேச வச்சிருவீங்க. எதுக்கு வந்திருக்கீங்க? இங்க வாங்க. நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
நான் ஏன் வந்தேன், எதுக்கு வந்தேன், எதுக்காக வந்தேன், எதுக்கு வந்திருக்கேன்?
எங்க இருந்து வர்றீங்க? எங்க இருந்து வர்றீங்க?
யாருங்க?
நீங்க தான்.
நானாங்க. நான் சத்தியலோகத்துல இருந்து வர்றேங்க.
சத்தியலோகத்துல யாருங்க இருக்கா?
சத்தியலோகத்துல என் தாய் கலைமகள், கலைச்செல்வி, கலையரசி.
கலைவாணிய பார்த்துட்டு வந்திருக்கீங்க, சரஸ்வதியை பார்த்துட்டு வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா.
சரி. ஆமா, எனக்கு ஒரு விஷயம், சத்தியலோகத்துல இருந்து நேரா இங்கதான் வந்திருக்கீங்களா?
நான் ஆரம்பத்துல ஒண்ணு கேட்டேன் பார்த்தீங்களா? கண்ணாலே பார்த்து வந்தீங்களா, காதால கேட்டு வந்தீங்களா, தீர விசாரிச்சுட்டு வந்தீங்களான்னு.
ஆமாங்க.
நீங்க இப்ப எதுக்காக எப்படி பார்த்து இது இங்க இந்த இடத்துக்கு தான் போகணும் அப்படின்னு வந்தீங்க?
அதாவதுங்க, என்னுடைய காலை கர்ம காரியங்கள்லாம் முடித்து விட்டு
இங்க இதை சொல்லாதீங்க.
இருங்க,
நாரதருக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்?
அதைத்தாங்க சொல்ல வரேன். சத்தியலோகத்துல தாய் கலைவாணியும் பிரம்மதேவனை வணங்கிட்டு வைகுண்டத்துல பாட்டன் ஸ்ரீமன் நாராயணனுடைய ஆசையை பெற்று என் பாட்டி மகாலட்சுமியுடைய அனுகிரகத்தை பெற்றுட்டு கைலாயகிரியில என் மாமன் சிவபெருமானுடைய ஆசையை பெற்று, ஆமா ஆமா, ஆக சிவகாமி உமையாருடைய ஆசையை பெற்று தமிழ் கடவுளான முருகப்பெருமான வணங்க வரும் வேளையிலே ஆளோலம் சத்தம்
அவர்தான் உங்க மாமாவா? சிவபெருமான். சரி. காதால கேட்டு வந்திருக்கீங்க.
காதால கேட்டேன்.
அத சொல்லுங்க. இது ஆரம்பத்திலே சொல்லிருக்கலாம், காதால கேட்டு வந்தோமா அப்படின்னு. ஆனா இன்னொரு விஷயம் சாமி, இல்ல சாமி, இன்னொரு விஷயம் திருத்தம்.
நீங்க தானே கேட்டீங்க எங்க இருந்து வந்தீங்கன்னு.
காலை கர்மங்கள்னா என்ன சாமி?
காலையில ஸ்நானம் பண்ணிட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணணும் இல்லையா? அதெல்லாம் பண்ணணுங்க.
சரி.
இதெல்லாம்
காலையில காலை கர்மம், கர்மம்ன்றது ஒண்ணு இருக்கு, காலை கடன்கள்னு ஒண்ணு இருக்கு. ஆனா எல்லாரும் நிறைய பேர் இது காலை கர்மம் அப்படின்னு சொல்றது இது மனிதர்களுக்கு உண்டான விஷயம். காலை கடன், காலை கர்மங்கள். கர்மங்கள்னா என்ன? நல்லா சாப்பிடுவான், நல்லா நிம்மதியா தூங்குவான், காலையில போய் என்னென்ன ஒதுக்கணுமோ என்னென்ன ஒதுக்கணுமோ என்னென்ன சுத்தப்படுத்தணுமோ அப்படின்னு சொல்லிட்டு வரணும்.
ஏங்க நீங்க சொன்னது போல மனமது செம்மையானால் ஆக அந்த நேரம் நான் வேதத்தை சொன்னேன்னா நீங்க சொல்ல முடியுமா?
மந்திரம் ஜபிக்க வேண்டாம். ஏன் இப்ப பூலோகத்துல எப்படி பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க? அந்தணர் குலத்திலே பிறக்காதவங்கள சொல்லிக்கிட்டு தெரியலையா நான் அந்தணர் தான் அப்படின்னு?
நாராயணா,
இல்ல நான் கேக்குறேன்.
இது என்னை சொல்ற மாதிரி இருக்கு.
உங்களை சொல்லலையே.
அப்படி கிடையாதுங்க. பிறப்பது ஒரு இடமா இருந்தாலும் வளர்ந்த இடம் ஒன்று இருக்குல்லங்க. நான் நீங்க சொன்னது என்னை தான் சொல்லியிருக்கேன், நல்லா தெரியுது. நான் பிறந்த இடம் ஒண்ணா இருந்தாலும்
நீங்க யாரு? நீங்க நாரதர் உங்களை சொல்லணும்னு என்ன இருக்கு?
யாருங்க, நான் நீங்க சொன்னது போல முப்பிரவில நான் ஏகாலி வீட்டுல பிறந்தேங்க.
நீங்க நாரதர் இல்ல, சலவை தொழிலாளி வீட்டுல.
நான் இப்படியும் பேசுவேன்.
இங்க வாங்க. அப்ப சலவை தொழிலாளி வீட்டுல இருந்து நீங்க வேதம் கத்துக்கிட்டீங்களா?
இருங்க, நீங்க நடைமுறையில எடுத்துக்கிட்டாலும் நான் பிறந்ததுன்றது ஒரு இது, ஆனா நான் வளர்ந்தது ஒரு பிராமணர்கிட்ட தான் வளர்ந்தேன். சரி, அதனால எனக்கு அந்த பிராமணருக்குரிய ஒரு தத்துவம்.
ஏன்னா சொல்லலாம் நாங்க வளர்ந்தது அங்க அப்படின்னு. அதுக்காக அப்படி ஆயிர முடியுமா?
ஆக பிறந்த இடத்துலதான் இருந்தது வரும்ன்றது கிடையாதுங்க. யார் வளர்க்குறாங்களோ அவங்க தானே வரும்.
அப்ப உங்க அம்மா அப்பா உங்களை வளர்க்கலையா?
யாருங்க வளர்க்கலாங்க. ஆக மனுஷன் இப்படிதான் வாழணுன்றதை சொல்லிக் கொடுக்குறாருங்க வாத்தியார் தானேங்க.
சரி,
உங்க தாய் தகப்ப இருப்பாங்க, இருந்தாலும் அவங்க சொல்லி இந்த இடத்துக்கு வர முடியாது. குருநாதர் இருங்க, குருநாதர்ன்ற ஒருத்தர் சொல்லிக் கொடுத்தனாலதான் இந்த அளவுக்கு.
பிராமணர் குலத்துல சரி, கண்டிப்பா கண்டிப்பா குருநாதர் இல்லைன்னா அப்படின்னு எந்த இடத்துக்குமே வர முடியாது.
அதுதாங்க.
சரிங்க.
ஏன்னா உலகத்துல கொடுத்தது வந்தா தாய் தகப்பனா இருக்கலாம், ஆனா உலகறிய நம்மளை எடுத்து காட்டுறது யாரு? குருநாதர் தாங்க.
அதனாலதான் ஹரிக்கும் கரனுக்கும் பிறந்த ஐயப்பனாகப்பட்டவனை வளர்ப்பு தந்தையினுடைய இதை மட்டும் கடைபிடிக்கிறாரு. என்ன, சிவனுக்கே பிறந்தாரும்.
பிறந்தது எங்க? சிவனாக சிவனாக பிறந்தால் தான் என்ன பண்ணிருக்காரு? ராமமா நாமமா என்ன போட்டிருக்காரு?
விஷயத்தை சொல்லுங்க.
இல்ல சொல்லுங்க, ராமமா நாமமா?
அப்படியா? நல்லது, நன்றி, வணக்கம். அதனால உங்களுக்கு பருவங்கள்லாம் எத்தனை
தங்களுடைய நாமோதயம் என்னவோ?
அப்படின்னு சொல்றோம்.
நாமோதயம், நாமம்னா பேருன்னு ஒரு அர்த்தம் இருக்கு.
சரிங்க.
ராமம் அப்படின்னு சொன்னா இந்த கட்டி இருக்கு பாத்தீங்களா, வெள்ளையா நீட்டமா இருக்கும், ராம கட்டின்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க ஆமாங்க
அதை உரைச்சு அப்படி பூசலாம். சரிங்களா? அப்ப நாமம், உங்களுடைய திருநாமோதயம் என்ன அப்படின்னா உங்களுடைய பேர் என்ன அப்படின்னா எத்துல போட்டிருக்கிறது என்ன அப்படின்னா ராமம் அப்படி சொல்லலாம்.
ஆமாங்க. நீங்க என்ன போட்டிருக்கீங்க?
சரிங்களா?
ஒண்ணுமே காணாம தேடி பாக்குறேன்.
நானா உங்க கண்ணுக்கெல்லாம் தெரியாது.
தெரியாது.
ஆமா. சரி, எதுக்கு வந்திருக்கீங்க?
சரிங்க.
ம், ஆமா,
நீங்க பறவை விரட்டுறீங்க இந்த இடத்துல, பறவை விரட்டுறீங்க. பெண்களுக்கெல்லாம் பருவம் எத்தனைங்க?
7 வகை இருக்கு.
பாட்டு தானே இந்த பாடுறேன்.
பேதை பெருமை, சம்பந்தமே இல்லாத கேட்கிறாங்க. பேதை பெருமை மங்கை வளர்ந்த அறிவை தெளிவே பேயிலம்மன். மூன்றாவது பருவம் மங்கை பருவம், 13 வயசு ஆயிட்டு இருக்கு.
13 வயசு.
ஆமா.
இந்த பருவத்துக்கும் உருவத்துக்கும் நான் தான் புருஷன்.
ம், இது
என்ன சாமி சொல்றீங்க?
பார்த்துட்டு வந்திருக்கேன்.
அப்படி சொல்லுங்க.
நல்ல வேலை. இன்னும் ஒரு வருஷம் சென்று அடுத்த வருஷம் வந்து நான் நம்ம பார்த்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லாம உடனே சொல்லிட்டீங்க பாருங்க. ரொம்ப சந்தோஷம். நீங்க பார்த்துட்டு வந்த மாப்பிள்ளையுடைய நாமோதயத்தை எடுத்து கூறுங்கள் சுவாமி.
அருமை பெருமையில எடுத்து சொல்றேன்.
சொல்லுங்க.
பார்த்து வந்த மாப்பிள்ளதாமா பன்னிருகை வேந்தவந்தாமா, பார்த்து வந்த மாப்பிள்ளதாமா பன்னிருகை வேந்தவந்தாமா, பாகுதலும் முருகன் தான் உனக்கு புருஷனா, பண்போடு எடுத்துரைப்பேன் உனக்கு நானம்மா.
பார்த்து வந்த முருகன் தான் உனக்கு புருஷன் தான், பண்புடனே எடுத்து உரைப்பே உனக்கு மகிழ்ச்சி தான்.
நம்பி மகள் பெற்ற மகள் வள்ளி நீதானே, நல்லபடி வாழ்வோம் வாழ்த்து சொன்னானே, முன்னோர்கள் வாழ்த்தும்படி நீயும் வாழமா, இந்த நாரதரின் சொல் கேட்டு நீயும் வாழமா. இந்த நேரம் நல்ல நேரம் கிளம்பு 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 கிளம்பு,
இந்த நேரம் நல்ல நேரம் கிளம்பு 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 கிளம்பு.
பார்த்து வந்த மாப்பிள்ளதான் நல்லதொரு ஆண்பிள்ளதான்,
பார்த்து வந்த மாப்பிள்ளதா ஏதவனும் நல்லவன் தான்.
நாளும் நல்லா இருக்கு இப்ப நன்மை வந்து இருக்கு, இனி ஊரே தடுத்தாலும் உறவே வெறுத்தாலும் அவன் தான் புருஷன் அம்மா. வாமா வள்ளி பிடிக்கலையா? அல்லும் பகலும் இந்த அவஸ்தையை விடுத்து,
அல்லும் பகலும் இந்த அவஸ்தையை நீ விடுத்து.
தமிழகம் என்று சொல்லும் என் வார்த்தை கேளும். கந்தன் கடம்பன் சண்முகன் சடாச்சரன் ஓராறுமுகன் ஈரார்கரன் முக்குடகதாரி தேவசேனாதிபதி, நீ யார் நினைச்சுக்கிட்டு இருக்கியோ அந்த கார்த்திகேயன் தான் உனக்கு புருஷன். சம்மதத்தை கல்யாணத்தை முடிச்சு.
அருமையான மாப்பிள்ளை, பெருமையான மாப்பிள்ளை, கந்தன் கடம்பன் கார்த்திகேயன் ஆறுமுகன் சங்கரின் மகன் சடாட்சரன் ஈராறு கரண்.
நன்றி நன்றி. ஓராறு முகன், ஈராறு கரன், துப்புரகதாரி, தேவசேனாதிபதி, தகப்பன் சாமி, இன்னும் எத்தனை பேர் வேணும்?
பாத்துக்கங்களேன், தேவன் எவ்வளவோ பேர் இருக்கு. முருகனுடைய பேரை சொல்லணும் அப்படின்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
நிறைய பேர் இருக்கு. ஞான கடவுள், கலியுக வரத.
அவருடைய புகழை பேசணும் அப்படின்னு சொன்னா ஒரு யுகம் இல்ல, ரெண்டு யுகம், ஏழு ஏழு ஜென்மம் வரைக்கும் முருகனுடைய புகழை பேசிக்கிட்டே இருக்கலாம்.
இன்னொன்னு பாருங்க, எல்லாரும் வந்தது புராண இதிகாசம்.
அப்பேற்பட்ட முருகனுடைய
ஆனா முருகப்பெருமான் வந்தது மட்டும் வரலாறுன்னு சொன்னார். அவர் தான் என்னுடைய குருநாதருடைய குருநாதர் கிருபானந்த வாரியார் சுவாமிகள் சொன்னார். அவர் வந்தது மட்டும் வரலாறா? பேசுங்க.
அருமையா சொன்னீங்க. ஏன்னா திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் அதிகமா வணங்கின ஸ்தலம் எது அப்படின்னா வயலூர். வயலூர் முருகப்பெருமான அவருக்கு ரொம்ப பிடிக்குமா?
அவர் தான் சொன்னார், ஞானமே வடிவான முருகாண்டாரு.
சரிங்களா?
ஞான கடவுள் நினைச்சாவே ஞானம் வருமா?
ஆமா ஆமா, ஞானம்தான், வேற எதுவுமே கிடையாது. யார் யாருக்கு நல்ல அறிவு இருக்க பாருங்களேன். நல்ல அறிவு, அறிவு எல்லாருக்கும் தான் இருக்கு.
இல்ல நீங்க ஒரு விஷயம் இல்ல, நீங்க ஒரு விஷயம் இப்ப நமக்கெல்லாம் கலைக்கு யாரு?
ஆனா அறிவை வச்சு எல்லாரும் நல்லதாவே பேசுறாங்களா?
கலைவாணி.
கலை ஹயக்ரீவர்
அந்த கலைவாணிக்கு குருநாதர் யாரு? ஹயக்ரீவர். ஹயக்ரீவருக்கு குருநாதர் யாருங்க? தட்சிணாமூர்த்தி குரு பகவான். ஆக அந்த தட்சிணாமூர்த்திக்கே குருநாதர் யாருன்னா அவர்தான் என் மச்சான் முருகப்பெருமான். பாத்தீங்களா எங்க இருக்கு? அதான் ஞான கடவுள் அவருக்கு
தட்சிணாமூர்த்தியாக அவதாரம் எடுத்தவர் யார் தெரியுங்களா?
சிவபெருமானுங்க.
சிவபெருமான்.
அந்த சிவபெருமானுக்கு பாடப்புதேசம் பண்ணவர் யாரு?
பாருங்களேன், தந்தைக்கு உபதேசம் செய்தால் சுவாமி மலையிலே தகப்பன் சுவாமியாக நாம கொண்டு பாத்துங்களேன்.
என் மாப்பிள்ள மச்சான்.
ஒரு விஷயம் சொல்லணும், ஒரு விஷயத்த முருகனுக்கு தெரியாம கிடையாது, சிவபெருமானுக்கு தெரியாம கிடையாது.
அவ்வளவு பெருமைக்குரியவர்.
ஆனால் இந்த புள்ள என்ன சொல்லுது? நான் பெத்த புள்ள, என்னுடைய நெற்றி கண்ணுல இருந்து தோற்றுவிச்ச புள்ள, என் புள்ள எவ்வளவு அறிவா பேசுது, எவ்வளவு திறமையா இருக்கு அப்படின்னு இவனுடைய நாவல நான் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சின்ன ஆசை. பாருங்களேன், பிள்ளைய பெத்தா போதுமா?
ஆமாங்க. இப்ப காலையில 5 மணிக்கு இந்த நாடகத்துல வள்ளிக்கு முருகனுக்கு கல்யாணம் நடக்கும்ன்றது கூட அவங்களுக்கு தெரியும்.
அவங்கள படிக்க வச்சா போதுமா?
இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் என்ன பேசுவோம்னு அவங்களுக்கு ஒரு ஆசை.
ஆமா அப்படின்னு தெரியும்ல. அப்ப என்னுடைய பிள்ளையாகப்பட்ட கார்த்திகேயனுக்கு எனக்கு எல்லாருக்குமே தெரியும்.
நீங்க அங்க குமரநாதா இருந்தார், கார்த்திகேயனால குமரநாதா இருந்தார்.
தெரிஞ்சிருந்தாலும்
குமரா அப்படின்னு சொல்லிதான் கொடுத்தாங்க. அங்க கார்த்திகை கார்த்திகை 6 பெண்களிட்ட முளைப்பால் ஒண்ணுல தமிழ் பால் தான் கொடுத்தாங்க.
கார்த்திகேயன் எப்ப பேர் வந்துச்சு?
அது அது அப்படின்னு பேசணும்.
ஏங்க நல்லா இல்ல இல்ல
ஏன்னா நான் பாத்துக்க முளைப்பால் இருங்க, முளைப்பால் குடிச்சிட்டாங்கன்னு சொன்னா தப்பா போயிரும்ல.
இல்லங்க, சரிங்க, தமிழ் பாலே கொடுத்து வளர்க்கட்டும்.
தமிழ் பால் தான் கொடுத்து வளர்த்தாங்க.
இப்ப நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, அங்க வந்து குமரனா இருந்தாரு, கார்த்திகேயனா இல்ல அப்படின்னு. அப்ப கார்த்திகேயனுடைய பேர் எப்படி வந்துச்சு?
கார்த்திகை பெண்களா
தீப்பொறியாக உருவாரினார். இதை கொண்டு போய் அக்னி பகவானும் வாயு பகவானும் கொண்டு போய் கங்கையிலே விட, கங்கையாகப்பட்ட இடத்துல தானே 6 தாமரை மலர்கள் இருந்துச்சு. அந்த 6 தாமரை மலர்கள் யாரு? பெண்கள் தானே. அப்ப 6 கார்த்திகை பெண்கள் வளர்த்ததுனால அங்கேயே கார்த்திகேயன் பேர் வந்துருச்சு.
ஆமாங்க.
அப்புறம் குமரன் எங்க இருந்து வந்தாரு?
யாருக்கு?
குமரன் இளமையாக இருக்கும் பொழுது வந்தார்.
ஆமா, குமரன்.
சூரபதுமனை வதம் செய்தார் பாத்தீங்கன்னா, இளவட்டம் அப்படியே வாரியா சரியான இளவட்டம் ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பதான் குமரனாக இருந்தார். அப்பவே சிறு குழந்தையாக அவர் குழந்தையாக அவதாரம் எடுக்கும் போதே கார்த்திகேயனா பேர் வந்துருச்சு.
இவன் சூரப்ப இருங்க, போய் சூரபதுமன் சொல்லும் பொழுது வந்திருப்பவன் யாரு?
சரிங்களா? அப்ப கார்த்திக்
சிறு பாலகனான்னு கேட்டேன். ஆக அங்கேயும் குமரனா தான்.
நீங்க சொன்னதுக்கு தான் நான் சொன்னேன்.
இருங்க,
கார்த்திகேயங்கிறது அவர் உருவெடுக்கும் போதே வந்த பேருங்க, குமரனா இருக்கும் போது வரவே கிடையாது அப்படின்னு.
சரிங்க, நீங்க இருங்க. ஏங்க நீங்க பெருமையா பேசினாலும் சரி, மண்ணவாரி தூத்துனாலும் சரி, நீங்க என்ன பண்ணுங்க, உங்க குடும்பம் எனக்கு தேவையா?
சரி, நான் அப்படியெல்லாம் பேச மாட்டேன் சாமி. அள்ளி வைக்கிறது இங்க இருங்க, அள்ளி வைக்கிறது அள்ளி போடுறது அதெல்லாம் எனக்கு தெரியாது. முருகனுடைய தெரிஞ்ச வரைக்கும் புகழை பாடணும் பேசணும், அதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால முருகனை மாப்பிள்ளைய பார்த்து வந்திருக்கீங்க, மாப்பிள்ளைய பார்த்துட்டு வந்திருக்கீங்க, மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு,
மனசுக்கு பிடிச்சிருக்கா?
மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்ப கல்யாணத்தை பண்ணி ஏன் இது என்ன இருக்கு?
கல்யாணம் முடிச்சுக்க மாட்டேன். ஏங்க, முருகன் இப்பேற்பட்டவர், அருவம் உருவமாகி அனாதையாய் படவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிளம்புதொரு மேனியாகி கருணைக்கூர் முகங்களாரும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திரு முருகன் வந்தான் உதித்தனர் உலக உய்ய. அவருடைய புகழ் எங்க, முருகனுடைய பெருமை எங்க, முருகனுடைய அருமை எங்க? முருகனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு என்ன தகுதி இருக்குன்னு என்னை பொண்ணா பார்க்க வந்திருக்கீங்க. இல்ல நான் கேட்கிறேன், சாதாரணப்பட்ட கடவுளா முருகன்? கலியுகத்தின் கந்தன், தமிழ் கடவுள், எவ்வளவு பெரிய பெருமைகள் இருக்கு, அருமைகள் இருக்கு. அவருடைய புகழை தமிழுக்கு தலைவன் வந்து சிவபெருமான், அது இருக்கட்டும் சரிங்களா?
தமிழுக்கு தலைவன்.
அப்ப அப்பேற்பட்ட முருகனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு சாதாரண காட்டுக்குள்ள இருக்கேன், இந்த காட்டுக்குள்ள கிடக்குற இந்த பெண்ணை போய் கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு சொல்றீங்களே, முருகனை கட்டிக்கிற அளவுக்கு எனக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேக்குறீங்க. என்னைய வந்து பொண்ணு கேக்குறீங்க, ஏதாவது தகுதி இருக்கா எனக்கு?
வாஸ்தவமான பேச்சுங்க
நரை திரை பிணி மூப்பு சாக்காடு, நீங்க எல்லா பெண்களையும் பார்த்திருப்பீங்க. என்னைய கட்டிக்கிற அளவுக்கு முருகனுக்கு என்ன தகுதி இருக்கும்பாங்க.
அம்மா.
என்ன கட்டிக்கிற அளவுக்கு முருகனுக்கு என்னங்க தகுதி இருப்பாங்க? ஆனால் அது தவறு. முருகனை கட்டுற அளவுக்கு எனக்கு என்ன தகுதி இருக்கு? எந்த தகுதி இருக்கிறதுனால நீங்க பார்த்து வந்தீங்க. நான் கடவுளா வணங்குறேன், அவரோட கணவனா ஏத்துக்க முடியாது, அவருக்காக நான் தொண்டு செய்யணும், அதை போய் தொட்டு தொட்டு தழுவ முடியாது.
சரிங்க சரிங்க. நான் என்ன கேட்கிறேன், உனக்கு அப்போ ஆசையே இல்லையா முருகப்பெருமான் மேல?
எங்க ஆசை இருக்கு, அவர் வரணும், அவருடைய திருவுருவத்தை காமிக்கணும், அவருடைய அருள் வேணும், அவருடைய திருக்கடாட்சியம் கிடைக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கு.
இப்ப இவ்வளவு ஆசை இருக்குல்ல, நீ பாக்குறதுக்கு தான் ஆசைப்படுற, நான் உன்னை கொண்டு போய் அங்க வைக்கிறேன்னு சொன்னேன்.
ஆனா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஆசை இல்லை. நாரதரே நாரதரே சன்னியாசி வேஷத்தை போட்டவரே, நாரதரே நாரதரே சன்னியாசி வேஷத்தை போட்டவரே, ஆளான வள்ளி பொண்ணு சாமி ஆடாத ரோஜா கண்ணு.
ஆளான வள்ளி பொண்ணு நான் ஆளான ரோஜா கண்ணு.
நாரதரே நாரதரே சன்னியாசி வேஷத்தை போட்டவரே, கந்தனுக்கு கல்யாணமா பெண் பார்க்க நீங்களும் வந்தீங்களா?
ஏ சாமி, ஏ சாமி, ஏ சாமி.
கந்தனுக்கு கல்யாணமா பெண் பார்க்க நீங்களும் வந்தீங்களா? பெண் பார்க்கும் பேச்சு வேணா சாமியே போயிருங்க.
பெண் பார்க்கும் வேலையெல்லாம் வேணா சாமியே போயிருங்க.
நாரதரே நாரதரே சன்னியாசி வேஷத்தை போட்டவரே, பிரம்மனுக்கு 10 புள்ள, பிரம்மனுக்கு 10 புள்ள, 10ல நீங்க சொத்த புள்ள.
போனே. ஓஹோ, பிரம்மானுக்கு 10 பிள்ளை, 10 இளையும் நீங்க சொந்த பிள்ளை.
இந்த சொத்த புள்ள பேச்சை கேட்டு நானும் சொந்த ஒண்ணு தேட மாட்டேன். இந்த சொத்த புள்ள பேச்சை கேட்டு நானும் சொந்த ஒண்ணு தேட மாட்டேன். நாரதரே நாரதரே சன்னியாசி வேஷத்தை போட்டவரே, நாரதரே நாரதரே சன்னியாசி வேஷத்தை போட்டவரே, பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே, பொய்யான தவ வேடம் வந்தவரே, புவியில் தோற்றுக்கள் புகழும் நாரதரே கைவரிசை தராது.
உனக்காகவே சொன்னேன் ஓ ஓ சின்ன, உனக்காகவே சொன்னேன் ஓ ஓ சின்ன சொல்வதேன் வார்த்தை கேளமா.
எனக்கு ஏன் பறிச்சுட்டு பேசுறீங்க? நான் தான் அழைப்புதலை உங்களுக்கு கொடுக்கல, அழைப்புதல் கொடு.
சரிங்க, நீங்க அலையா விருந்தாளி தானே? யாரு கூப்பிட்டு நான் போயிருக்கேன்?
ஏன் இந்த பொழப்பு தேவையா?
இருங்க, நாரத மகரிஷி அலையா விருந்தாளி, சரியா?
எதுக்கு அலையா விருந்தாடி அங்க போய் அசிங்கப்படுறிய? சரி, ஏன் உங்களுக்கு இந்த பொழப்பு?
ஏன் நானே
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும், எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும், இனி உனக்கு இல்லாம எங்கேயும் வேறு ஏதோ கைவரிசை தராது போ.
வேறொரு வருமில்லை ஓ வேறொரு வருமில்லை ஓ ஓ சிரமத்தை சொல்ல
இனிமே உங்களெல்லாம் மரியாதை வைக்கக்கூடாது.
ஆமா,
பாருங்களேன், ஒண்ணு மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணுமாங்க, மரியாதையா நடந்துக்கணும்பாங்க, மரியாதையா பேசணும்பாங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
உங்களுக்கெல்லாம் இப்படி நான் கொடுத்தேன், அப்புறம் நீங்க இதெல்லாம் சொல்லாம என்ன பண்ணுவீங்க?
என்ன சொன்னீங்க?
நான் சின்ன பிள்ளை, காட்டுக்குள்ள இருக்கேன், சொல்றதை கேளுங்க.
எங்க இருங்க, உங்களை நான் என்ன சொல்ல, குப்பையில இருக்க உடனே கோபுரத்துல கொண்டு போய் வைக்கிறேன்ற, இது குத்தமாங்க? நாட்டுல தாங்க நல்லதுக்கு காலம் இல்லைன்றது.
பாருங்களேன், இருங்க இருங்க, நான் குப்பையா? நீங்க ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். முருகனை கட்டிக்கிற அளவுக்கு எனக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்டேனே, அந்த ஒரு வார்த்தை வச்சுக்கிட்டு நீங்க குப்பையில கிடக்கிறத கொண்டு போய் கோபுரத்துல வைக்கிறேன்னு சொல்றீங்க பத்தியலா? அள்ளினுடைய தன்மை தெரியாம பேசுறீங்க.
ஏங்க நீங்க யாரு குறை கூட்டம் தானே நீங்க?
இதுதான் அவன் சொன்ன உடனே. யாரு குறை கூட்டம்?
குறை கூட்டமா இருக்க உன்னை கொண்டு போய் அங்க போய் மேல இடத்துல போய் வைக்கிறேன்.
நான் யாரு?
யாரு குறைச்சி தானே?
என்னுடைய பிறப்பு என்ன?
அது எனக்கு தெரியும்.
இருங்க, அதை பேசக்கூடாது.
இருங்க, நீ யாரு இப்ப?
நான் வளர்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, என்னை பெத்தவங்க யாரு, என்னுடைய பிறவி என்ன, அதை தெரிஞ்சுக்கங்க.
ஆமா, அதான் அது எனக்கு தெரியும். உன்னோட பிறப்போட ரகசியம் எனக்கு தெரியும். சொன்னா கதை முடிஞ்சு போகும்.
கதை நான் சொல்லல, உங்களுக்கு தெரியும்ல என்னுடைய பிறவி என்னன்னு.
எனக்கு தெரியும்.
அப்புறம் குறை கூட்டம்ன்றீங்க, யார் சொன்னது?
என்ன? ஆமா, அப்படிதான் கோபம் வரும். அப்பதான் உனக்கு பொங்கி எழுவ.
யாருங்க சொன்னது குறை கூட்டம்னு? நீங்க அரை கூட்டம், நீங்க அரை கூட்டமுங்க.
எனக்கு இருங்க, நான் எல்லாம் சொல்லுவேன். நான் காய்
ஏங்க, உங்களுக்கு உங்க கூட்டம் பூரா உங்க அப்பாவா இருக்கட்டும், உங்க பாட்டனா இருக்கட்டும், நீங்களா இருக்கட்டும், உங்களுக்கு எல்லாம் 4 அறிவு கூட இல்லைன்னு சொல்ல முடியும். அதை பூரா நான் சுட்டி காட்ட முடியும்.
பரவாயில்லைங்க, இருக்கட்டும், பரவாயில்லைங்க.
சரியா? நீங்க எல்லாம் அரை கூட்டம், என்னைய போய் குறை கூட்டம் சொல்றீங்க.
நீங்க சொல்ல போற இருங்க, நானு நாலறிவாவே இருந்துட்டு போறேங்க.
கூட்டி, இதுக்கு மேல உங்களுக்கு மரியாதை இல்லை. கூட்டி
கூட்டி என்னத்தை கூட்டி? சம்பளத்தை கூட்டியா?
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ,
அதெல்லாம் கிடையாது. தூக்கி கொடுப்பது உங்க தோத்திரத்தில் முறையா.
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ. ஓட்டமைக்கு என்ன வந்து உங்களுக்கு என்ன அக்கறை கைவாறு
வாங்க சார்,
ஒரு நாரதர் மரியாதை கொடுத்தா நீங்க ரொம்ப பேசிட்டு இருக்கீங்க.
நாதத்தோட கூட்ட முடியாது.
என்ன விஸ்வாமித்திரர் நடந்து வராரு, கிட்ட கிட்ட சாப் சாப் போட்டுக்கிட்டு இருக்காரு.
இதுக்கு மேல நீங்க நிக்க மாட்டீங்க.
தேவர் மூவர் வணங்குற என்ன பார்த்து நீ கூட்டி கொடுக்குறவன்னு சொல்ற?
மெதுவா பேசு, காது அடங்குது.
என் பேச்சு எப்பவுமே அப்படித்தான்.
ரொம்ப சாய் கூட
நீ என்னை பார்த்து கூட்டி கொடுக்குறவன்னு சொல்ற,
நல்லா கேட்பேன்.
என்னை பார்த்து நீ கூட்டி கொடுக்குறவன்னு கொடுக்கலாமா?
ஏன்
சரி விடு சொல்லிட்டு போ.
அப்பவும் உங்களுக்கு மனசு இல்லை பாருங்க.
அறிவில்லாதவனுக்கு அறிவை கூட்டி கொடுக்குற, உன்னை மாதிரி புத்தி இல்லாதவனுக்கு புத்தியை கூட்டி கொடுக்குற.
சரி சரி
என்ன பார்த்து நீ கூட்டி கொடுக்குறேன்னு எனக்கு பட்டம் தர்ற. நீ காலையில நாட்டு மக்கள் உனக்கு ஒரு பட்டம் தருவாங்க தெரியுமா?
சரிங்க சாமி, எனக்கு ஒரு வட்டமும் தர மாட்டாங்க.
நீ என்ன எனக்கு பட்டம் தர்ற? எனக்கு நீ ஒரு ஆள் தான் பட்டம் தருவ.
இருங்க நீங்க.
காலைல ஊரே உனக்கு பட்டம் தருவ. என்ன பட்டம்
எப்படி
அப்படி என்ன
தெரியுமா?
சாமி பட்டம் தருவாங்க?
வட்டம்
தெய்வான சக்கரத்தை வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி. தெய்வான சக்கரத்தை வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி. தெய்வான சக்கரத்தி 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 தெய்வான சக்கரத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி. பாபனுடைய அவன் இலையெடுப்பான், நான் ஒன்னோட ரெண்டாக்குவேன்.
என்னங்க
இப்ப தேவாடுங்க.
என் கண்ணு என் மூக்கு ராசாத்தி இன்னும் கொஞ்சுவாருங்க.
ஏங்க முருகனுக்கு பொண்ணு பார்த்து போட்டு நீங்க கண்ணு மூக்க காதுல கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்க.
அப்ப அவர் கொஞ்சுவாருங்க.
அவர் ஏங்க அதை பாடுங்களேன், பாடுங்க, காலம் பூரா கேட்கணும்.
இருங்க, இதுக்கு மேல ஒன்றா நிக்க வேண்டிய அவசியம்.
இதுக்கு மேல அந்த கிருத்தத்தை பூத்தி விடணும்.
முருகப்பெருமானுக்கு கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன்.
ஒரே ஒரு விஷயம், இங்க வாங்க சாமி.
சத்தியம்.
அப்ப நீங்க சொன்னீங்களா அறிவு இல்லாதவருக்கு, புத்தி இல்லாதவங்களுக்கு, சரி, பொருள் இல்லாதவருக்கு, அருள் இல்லாதவருக்கு, செல்வம் இல்லாதவங்களுக்கு,
அறிவை கூட்டி புத்தியை கூட்டி கொடுக்குறோம், பொருளை கூட்டி கொடுக்குறோம், அருளை கூட்டி கொடுக்குறோம். செல்வத்தை கூட்டி கொடுக்க மாட்டான். ஏன்னா செல்வம் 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 என்று சென்று விடுவார்கள். அதனால செல்வம் யாருங்க செல்வத்தை கொடுக்குற அளவுக்கு நானே பரதேசி.
இப்ப யாருக்குமே கொடுக்க மாட்டீங்களா? ஏங்க நீங்க பரதேசிதான் தெரிஞ்சு போச்சு.
இருங்க, நானே பரதேசி, நான் எப்படி செல்வத்தை கூட்டி கொடுக்க முடியும்?
ஆனா முருகன் முருகனையே கொண்டு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறான் அப்படின்னா முருகன் வந்தாவே முடிஞ்சு போச்சு. எல்லாமே அவர் உள்ள அடக்கம், எல்லாமே முருகனுடைய அடக்கம்.
ஆமா,
பாத்தீங்களா? எனக்கு அந்த அருள் வேணாம், பொருள் வேணாம்.
நீங்க கல்யாணம் பண்ணீங்கனால சகல சௌபாக்கியம் செல்வமும் உங்களுக்கு கிட்டும்.
இருங்க இருங்க, அருள் வேணாம் சாமி, ஒரே ஒரு விஷயம் கேளுங்க. அருளை கூட்டி கொடுக்க வேணாம், பொருளை கூட்டி கொடுக்க வேணாம், அறிவை கூட்டிட்டு வேணாம், புத்தி கூட்டி கொடுக்க வேண்டாம்.
இருங்க, சரிங்க.
ஒரே ஒண்ணு மட்டும் கொடுங்க, செல்வத்தை மட்டும் கூட்டி கொடுங்க.
என்னங்க இப்படி எல்லாம் ஆசைப்படாத, சரியா?
ஒரே ஒரு நாளைக்கு
ஆசைப்படு ஒரு நாளைக்கு
செல்வத்தை. என்ன சொல்றேன்னு புரியுதா இல்லையா?
புரியுது.
ஒரே ஒரு நாளைக்கு
ஏன்னா அதனால என்ன சொல்றேன், நீ கார்த்திகனை கட்டிக்க, சகல செல்வம் உனக்கு கிட்டும்.
கார்த்திகன்
போயிட்டு வாங்க. இதுக்கு மேல அப்புறம் நான் நல்லா கேட்டு விடுவேன், நான் நல்லா கேட்டு விடுவேன்.
இரு தெரியுது.
போயிட்டு வாங்க,
டேய் சாமியை உள்ள விரட்டிட்டீங்க.
ஒண்ணு நீ கூட்டி கொடு, இல்லைன்னா என்னை கூட்டி கொண்டே அங்கே விடு.
அதானே
முருகா 500 ரூபா தானா? பாவியலா. முருகா,
வந்துட்டாரு.
வேல் பிடித்து வினை தீர்த்து உன் கால் பணிந்து உன்னோடு வாழணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த நாரதர்கிட்ட இம்பூட்டு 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 பேச வேண்டியதா போயிடுச்சு.
ரொம்ப சீரியஸா கொண்டு வந்துட்டீங்க.
ஆமா, அவ்வளவுதான் இருக்கு இன்னைக்கு. இன்னைக்கு இவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. அதனால வர வேண்டும் முருகா, வந்து என்னை ஆட்கொள்ள வேண்டும் முருகா. ஆறுமுகா, உன்னையே நினைத்துக் கொண்டிருக்கும் இந்த வள்ளிக்கு வெகு விரைவில் வந்து காட்சி தரவனே. இனிமே யாராவது வந்தா நல்லா கேட்பேன்.
ஒண்ணும் தெரியாத பாப்பா 1 மணிக்கு போட்டாங்க பாப்பா.
நான் 2 மணிக்கு கூட போடுறேன். என்ன இதுக்கு நீங்க அது அதை பாக்குறிய?
அதானே
எந்த பொம்பளை எப்ப தாப்பா போடுவான்னு இதே பாக்குற குழப்பத்தான் உங்களுக்கா? உங்களுக்கு வீட்டுல வேலை வெட்டிய போயிட்டாரா?
பாத்துக்கிட்டே தெரிய வர போல.
சந்தோஷம். சரி, வர வேண்டும் முருகா. இன்னும் அடுத்த வீட்டுக்கு போறாரு, எப்ப டாப்பா போடுவாருன்னு பாக்குறதுக்கு.
ஆமா.
வர வேண்டும் முருகா, வா.
சம்போ மகா தேவா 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 சம்போ மகா.